கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அநேக சவால்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். மனுஷ வாழ்க்கை பாடுகள் நிறைந்தது தான். ஆனால் அப்படிப்பட்ட பாடுகளின் வழியாக போகும் பொழுது மனுஷர்களாகிய நாம் ஒரு தேற்றரவை தேடுகிறோம். யார் நம்மை தேற்றுவார் என்று. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மை அழைத்த தேவன், நமக்காக ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அவர் தேற்றரவாளனாயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். ஹல்லேலூயா. ஒரு தாய் தன் பிள்ளையை மிகவும் அருமையாக தேற்றுவார்கள். அவர்களுடைய வார்த்தைகளினாலே, செய்கைகளினாலே, அன்பினாலே. இப்படியாக அவர்கள் எப்படியாவது பிள்ளை தேற்றப்பட வேண்டும் என்று பல காரியங்களை செய்வார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், ஒரு தாய் ஒருவனை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். அந்த தாயை போல தேற்றுகிற தேவன்தான் நம்முடைய தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். எருசலேம் என்றால் தேவன் வாசம் பண்ணும் இடம், தேவனுடைய சமூகம், தேவனுடைய சந்நிதி. நாம் கர்த்தருடைய சந்நிதியில் வரும்பொழுது நாம் தேற்றப்படுவோம். இந்த உலகத்திலே எந்த விதமான சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் நம்மை தேற்றுவதற்கு நம்மை படைத்த தேவன் உண்டு என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இல்லையே என்று நினைக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் இயேசு சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரத்திலே சொன்னார் தன்னுடைய சீஷர்களிடத்திலே, என் பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் அங்கே போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொன்னார். அப்படி அவர் போகும் பொழுது இந்த சீஷர்கள் திக்கற்றவர்களாக இருப்பார்களே என்று நினைத்து அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதே அதிகாரம் யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த சத்திய ஆவியாகிய தேற்றவாளனை அனுப்பும்படியாக அவர் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வாராம். அப்பொழுது இந்த ஆவியானவர், சத்திய ஆவியாகிய தேவனுடைய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரோடு கூட இருந்து நம்மை தேற்றுவார் என்று சொல்லுகிறார். அப்படியே இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே நாம் ஒருவேளை நினைக்கலாம், நாம் தனிமையாக இருக்கிறோம், தனிமையாக தான் இந்த வாழ்க்கை பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம், தனிமையாக தான் இந்த சூழ்நிலைகளை கடந்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் மட்டுமல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அனுப்பின பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார். அதனால தான் நாம் இந்த சூழ்நிலைகளை பலத்தோடு கடந்து ஜெயிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை தருகிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் சத்திய ஆவியாகிய தேற்றவாளரை எங்களுக்கு தந்தபடியால் நன்றி. ஒரு தாய் எங்களை தேற்றுவது போல நீர் எங்களை தேற்றுகிற தேவனாயிருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.